கணபதி உழைப்பாளி, நியாயமாக வியாபாரம் செய்து சிறிது சிறிதாக செல்வம் சேர்த்தான். கணபதிக்கு மக்களிடத்தில் நல்ல மரியாதை இருந்தது. ஆனால் அவனுக்கு அருகில் சாமிநாதன் என்ற இன்னொரு வியாபாரி இருந்தான். அவன் எப்போதும், ஏன் கணபதிக்கே அதிக வாடிக்கையாளர்கள் வருகிறார்கள்? அவன் பொருளை நான் எப்படியாவது கவர்ந்து என் செல்வத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். அவன் கணபதியைப் போல உழைப்பதை விட சதி செய்து குறைவான தரமில்லாத பொருட்களை அதிக விலையில் விற்றான். சில காலம் லாபம் கிடைத்தது. ஆனால் வாடிக்கையாளர்கள் உண்மையை அறிந்து அவனை நம்பாமல் விலகினர். அவனது வியாபாரம் வீழ்ச்சியடைந்தது. மறுபுறம் கணபதி பிறரின் செல்வத்தை விரும்பாமல் தன் உழைப்பை நம்பியதால் அவனது செல்வம் நிலையாக வளர்ந்தது. அஃகாமை செல்வத்திற் கியாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கைப் பொருள். செல்வம் நீடிக்க வேண்டுமெனில் பிறரின் பொருட்கள் மீது ஆசைப்படாமல் தன் உழைப்பை நம்ப வேண்டும். பேராசை செல்வத்தை காக்காது, மாறாக அவர்களின் செல்வத்தை அழிக்கும் என்று மக்கள் கணபதியை பற்றியும் சாமிநாதனை பற்றியும் கிசுகிசுத்தார்.